Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கராங்க ஆத்தோரம் ஒட்டு மாதிரி பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதான் பூமிங்க, சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இது ஆறுங்க, அமராவதி ஆற்று ஒட்டுன மாதிரிக்கே வருங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க. ஆற்று ஒட்டியே வருங்க, ஃபுல்லாக ஆற்று பேஸ்லேயே வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, கிணறுங்க. ஒரு சைடில் வந்து அமராவதி ஆறுங்க, இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் தண்ணி ஓர வாய்க்கால், அமராவதி வாய்க்கால். ரெண்டுமே இந்த பூமிக்கு ஒட்டுன மாதிரி தான் இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா கரும்பு, நெல், மஞ்சள் எல்லாமே போட்டிருக்காங்க. பாருங்க, கரும்பெல்லாம் இருக்குது பாருங்க. தண்ணி வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் வந்து கரும்பெல்லாம் போட முடியுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண்ணுள்ள பூமிங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து குறையவே குறையாதுங்க. சூப்பரான பூமிங்க இது. பூமி வந்து ஸ்கொயராக வருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. தாராபுரம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நம்ம பூமி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. ஆத்தொட்டின மாதிரி செக் டேம் இருக்குதுங்க. அதனால் வந்து நீர் மட்டம் வந்து எப்பவுமே வந்து குறையவே குறையாதுங்க. அருமையான பூமிங்க. பாருங்க, இதான் கிணறு. பாருங்க, தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்காங்க. பத்து ஏக்கராவில் ஒரு மூணு ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக வருங்க. மீதி ஒரு ஏழு ஏக்கரா வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரும்பு, மக்காச்சோளம் இந்த மாதிரி விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் பூமிங்க. இந்த மாதிரி வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமான பூமியாக வருங்க. பாருங்க, அதான் தோப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா பக்கமாக வந்து தென்னந்தோப்பு வருங்க. நாட்டு மரங்க எல்லாமே. ரோடு அக்சஸ் வந்து லேண்டுக்கு நல்லா இருக்குங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா அருமையான விவசாயம் பண்ணக்கூடிய மண்ணு தானுங்க. ஒரே மட்டமாக இருக்குது பாருங்க பூமி. இது கரும்புங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை சாலை ஒன்று இருக்குதுங்க. பெரிய பண்ணை சாலை இருக்குதுங்க. இதுதான் வந்து தென்னை மரம்ங்க.
ஃப்ரீ இபி சர்வீஸும் இது இருக்குங்க. மூணு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது வந்து தென்னை மரம்ங்க. இதன் பேக் சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்காலுங்க. பத்து மாதம் தண்ணி வர வாய்க்காலுங்க. இந்த ஏரியாவில் வந்து எப்போவுமே வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பெரிய பண்ணைச்சாலை ஒன்று இருக்குதுங்க. இதை வந்து அந்த பண்ணைச்சாலைங்க நம்ம தோட்டத்துக்குள்ளேயே இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.